தலைவர் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுவதால் அவரை காவல்துறை விசாரிக்க வேண்டும் என தமிழக பிஜேபி ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் பிரதமர் மோடி பிறந்தநாளை முன்னிட்டு இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு இலவச தலைக்கவசம் வழங்கிய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
நிகழ்ச்சியானது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஜெனரல் செக்ரட்டரி ஜெய்சங்கரா அவர் ராகுல் காந்திக்கு நான்கு பக்க கடிதமே எழுதியிருக்கார். ஆம்ஸ்ட்ராங் அவர் படுகொலையில இந்த கே செல்வம் என்கின்ற செல்வ பெருந்தொகைக்கு சம்பந்தம் இருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கார். செல்வ பெருந்தகை என்கின்ற கே செல்வம் கிரிமினல் பின்னணி உள்ளவர்ங்கிறத இந்த குற்றச்சாட்டு நிரூபிப்பதா இருக்கு. காங்கிரஸ் கட்சி அதனுடைய மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து இந்த கே செல்வத்தை நீக்கணும்னு அவர் கேட்டிருக்கார். திரு ஜெய்சங்கர் அவர்களுடைய அந்த கடிதத்தின் மீது மாநில அரசும் காவல்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
இதனிடையே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் செல்வ பெருந்தகையை தொடர்புபடுத்தி பேசிய பகுஜன் சமாஜ் கட்சி